எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெங்காய வடக ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ சின்ன வெங்காயத்துக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. வெங்காயமும் உரிக்க வசதியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம், இது வந்து நம்ம உளுந்தோடு சேர்த்து ஆட்ட போகிறோம். அதனால் அதையும் தனியாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கையால் கட் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி சாப்பரை வச்சு நீங்கள் சாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு நறுக்கினா போதும். ரொம்ப பொடியாகவும் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணால் போதும். இதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையும் இதுலேயே வந்து போட்டு நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் நீங்கள் வந்து இதில் போட்டு அரைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்து போட்டு அரைக்கணும், இல்லைன்னா அது ஒழுங்காக கட் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து நான் தனியாக அதையும் நான் செஞ்சுக்கிறேன், கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உளுந்து கூடவே நம்ம ஊற வச்ச வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் வந்து தண்ணி வந்து லேசாக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதுவுமே நம்ம வெந்தயம்லாம் ஊற வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சமாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அந்த கெட்டியான கன்சிஸ்டன்சி வந்து இல்லாமல் தண்ணி ஆகிடும், அது நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளேயே நாங்கள் வந்து வெங்காயம் கருவேப்பிலையும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி கார மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் வந்து மூணுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்தூள் தேவைக்கு நீங்கள் கூட குறைய கூட போட்டுக்கலாம். கம்மியாக வேணும்னா சும்மா கம்மியாக கூட போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதையும் நான் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஒன்று கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு நாள் நீங்கள் காயறதுக்குள்ளார வந்து அது வந்து ஸ்மெல் வர வாய்ப்பு இருக்குது. அதோட உங்களுக்கு கார மிளகாத்தூள் கையில் படும்போது கை எரியும். அதனால் நீங்கள் பெட்டர் வந்து கரண்டி வச்சு நீங்கள் போட்டுக்கிறது ஓகே தான். இப்போ நீங்கள் அதை வச்சு கிண்டி விட்டுட்டு தேவையான உப்பு வந்து பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிண்டினதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெந்தயமும் உளுந்தும், அதை நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு அது எப்படி போடும்போதே தெரியுது, தெரியுதா உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் கரெக்டான பதம். இப்போ மறுபடியும் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அந்த உளுந்து மாவு வந்து எல்லாத்தையும் சேர்த்து பைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா வெங்காயம் தனித்தனியாக இருந்தால் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது இல்லையா, அதனால் உளுந்து மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இதை வந்து அதுக்கப்புறம் அதை சேர்க்கணும், ரெண்டு நாள் கழித்து சேர்க்கணும், அந்த மாதிரியான ப்ராசஸ் தான் வடகம் கிடையாது. இன்றைக்கி செய்கிறதோடு முடிஞ்சுதுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் காய வச்சு தான் எடுக்கணும், அவ்வளோதான் வேலை. இதுக்கப்புறம் நான் வந்து தட்டில் ஒரு கண்ணாடி கவர் பேப்பர் வந்து விரிச்சுக்கிறேன். கண்ணாடி பேப்பரில் போட்டால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து டக்குன்னு காயறதுக்கு வசதியாக இருக்கும். உடனே க அந்த கவரை விட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் பிளேட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நொறுங்கும். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் கட் கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம எடுக்கும்போது அது நொறுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கண்ணாடி பேப்பர் வைக்கிறதே பெஸ்ட்டு. துணியில் போட்டாலும் துணியை விட்டு வராதுங்க. ஸோ இதுதான் பெஸ்ட்டு ஆப்ஷன். ஸோ அதனால் நீங்கள் கண்ணாடி பேப்பரில் அந்த மாதிரி போட்டுட்டு வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. உருண்டை உருண்டையாக வச்சாலுமே காயறதுக்கு நாள் ஆகும். ஸோ லைட்டாக அதை அமுக்கி விட்டு தட்டையாக கொஞ்சம் அமுக்கி விட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக காயும். உங்களுக்கு வறுக்கும்போது உள்ள வரைக்கும் நல்லா வேகிறதுக்கும் வசதியாக இருக்கும்.
வடகம் வந்து ஓரளவு காஞ்சிருச்சு அப்படின்னாலே அந்த கவரை விட்டு தனியாக அதுவே வந்து கலண்டு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பெரிய தாம்பாள பிளேட்டில் நல்லா அதை வந்து விரித்து விட்ட மாதிரி நீங்கள் திருப்பி போட்டுட்டு அதை இன்னும் ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுங்க. வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறமா நீங்கள் வறுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். வடகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எண்ணெய் வந்து ரொம்ப சூடு இருக்கக்கூடாது. ரொம்ப சூடு இருந்தால் டக்குன்னு வெளியே கரைஞ்சி போயிடும், உள்ளே வந்து நல்லா வந்து குக் ஆகிருக்காது. அதனால் மிதமான சூட்டில் நீங்கள் வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். அப்புறமா வெறுமனை கூட நீங்கள் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த துவரம்பருப்பு சாதம்லாம் செய்வோம்ல, அதெல்லாம் வறுத்து ஊற்றும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.